அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு Introduction Video ஒன்று போட்டிருப்பேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த தேதிகளை குறிப்பிட்டிருப்பேன், அதை பார்த்துக்கணும். குறிப்பாக அந்த தேதிகள் ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு தேவை. ரொம்ப குறிப்பாக நான் சொல்லணும்னா வக்ரகதியில் பயணிக்கிறப்ப ரொம்பவே டேஞ்சரஸ், அதீத விழிப்புணர்வு தேவை. இந்த வீடியோ மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மண்டல குரு என்ன மாதிரி மங்காத்த ஆட்டம் ஆட போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்ட வித்தை. மீண்டும் அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன், அதிர்ஷ்ட வித்தை. இப்போ அந்த அதிர்ஷ்ட வித்தை உங்கள்கிட்ட வெளிப்படும். லக்கில் ஜெயிப்பீங்க, குத்து மதிப்பாக செஞ்சு ஜெயிப்பீங்க. அந்த மாதிரி ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் அந்த தலைப்பை கொடுக்குறேன் அப்படின்னா, இதுவரையிலும் அர்த்தாஷ்டம குருவாக அப்படி ஒரு உங்களை குழப்பி கொண்டு தொழில் வேலை ரீதியாக, வித்தை திறமை வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக அப்படி ஒரு டேமேஜ் பண்ணி கொண்டிருந்தவர் இப்போ 5ஆம் இடத்துல போய் உச்சமாக போகிறார். இது டெம்பரவரியான பயிற்சி தான். மீண்டும் அவர் 4ஆம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம குருவாகவே வருவார். அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ மேலோட்டமாக பாசிட்டிவான பலன்கள்னு சொல்லிடுறேன், அதனால தான் அதிர்ஷ்ட வித்தைன்ட்டு. ஆனால் அது நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எதிர்பாராம பெரிய அதிர்ஷ்டம், பெரிய நன்மைகள், குழந்தைகள் வழியா அப்படி ஒரு திருப்தி, நினைச்சது நடக்கிறது, இப்படின்னு பிரம்மாண்டமாக நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு அவர் லக்னாதிபதி ராசியதிபதியாக வரக்கூடியவர் 10ஆம் இடத்ததிபதியாக வர்றதால புதிய வேலை வாய்ப்புகள், அந்தஸ்து, மரியாதை உயர்வது, பெரிய அளவுக்கு தொட்டது தொடங்கிறது, இப்படிலாம் இருக்கும். இன்னைக்கு நேரம் நல்லா ஆயிடுச்சு, அப்படியே பெரட்டிடலாம் உருட்டிடலான்னு செஞ்சீங்கன்னா ஆபத்து.
பொதுவாகவே மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளங்கள் சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. இப்போ கொஞ்சம் அதீத சேஃப்டி தேவை. இதுவரையிலும் குழப்பி கொண்டிருந்தவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார், இது நிரந்தரமாக இருக்கும், அப்படியே பிடிச்சி மேலே போயிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது சாதாரண கயிறாக இருக்கும், அது பிடிச்சி ஏறுறப்ப அருந்துக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதிர்ஷ்ட வித்தைன்னு சொல்லியிருக்கிறது ஏன் அப்படின்னாக்கா, இதுவரையிலும் எல்லாம் மெட்ரலைஸ் ஆகாதது ஈஸியாக மெட்ரலைஸ் ஆகும். உங்களுக்கே தெரியாது, செஞ்சுட்டே இருப்பீங்க, அது மெட்ரலைஸ் ஆயிருக்காது, சக்ஸஸ் கிடச்சிருக்காது. இப்போ அதையே தான் செஞ்சுருப்பீங்க, இப்போ சக்ஸஸ் ஆயிடும். ஏன் சக்ஸஸ் ஆனிச்சுன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு குழப்பம். ஏன்னா 5ஆம் இடத்துல போய் உட்கார்றப்ப அது வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு புகழ் கிடைக்கிற மாதிரி, மரியாதை கிடைக்கிற மாதிரி, பெரியவர்கள் நட்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது டெம்பரவரி தான். நிதானமாக செயல்படலைன்னாக்கா ஓவர் கூத்தாடி ஏதாவது பண்ணி கெடுத்துக்குவீங்க. இல்லை உங்களை மேட்டிமை குணமாக உங்களை பெரிய ஆள் நினச்சி பெரியவங்களை மதிக்காமல் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ அதன் மூலம் பெரிய லாபம் கிடைக்கிறது, நீடித்த நன்மைகள் அது கிடைக்கிறத கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். பட் அதிர்ஷ்ட வித்தைன்னு ஏன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, உங்கள்கிட்ட அந்த மாற்றம் வரும். மெடிடேட் பண்ணிங்கன்னா அதை அப்படியே தக்க வச்சுக்குவீங்க. பாசிட்டிவ்ங்கிறது நிரந்தரம் அல்லங்கிறதால நிதானமாக. அப்போ பெரிய ஆளுங்களே, ஏ என்னதான் இருந்தாலும் நிதானமாக பிஹேவ் பண்ணுறாப்புல, அவர் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி. அப்போ தான் ஏதோ லாபம் பெருசாக கிடைக்கும், கண்டிப்பாக லாபம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட். ஏன்னா லக்னாதிபதியே உச்ச வீட்டுக்கு போகிறார்ல, கான்ஃபிடென்ட்டாகவே. ஆனால் அவன் வக்ரம் பெறப்ப, லக்னாதிபதியே வக்ரம் பெறப்ப, நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். நீங்கள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணி தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்குவீங்க. பெரியவங்க, நல்லவங்க, ஒழுக்கமானவங்க, நேர்மையானவர்கள் அதை கெடுத்துக்கிறது பெரிய அளவுக்கு லாபம் வர்றதை கெடுத்துக்கிற மாதிரி, இல்லை லாபம் வந்திருக்கோ அதை வீணாக்கிறது, அப்படிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓவர் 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 எந்தூசியாஸ்டிக் இது அந்த சூழல் கிடைக்கும். உங்களுக்கு உள்ளுணர்வும் இருக்கும், அதுக்கேற்றபடி சூழலும் நடக்கும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிக்கணும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சம் ஆகிறப்ப கெத்து தான் வரும். ஆனால் அவன் நீச்ச பலனை கொடுத்துருவான். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலன்கிறதால தான் இது பாசிட்டிவ்னு சொன்னாலும் அது it's purely temporary, அது நிரந்தரமற்றது, எப்போ வேணாலும் கலண்டு போகும் அப்படிங்கிற நம்ம அது எப்போ எப்போ சரியாக இது பண்ண முடியும்? சாதாரண மனநிலைன்னா கன்ஃபியூஸ் ஆவீங்க. மெடிடேட் பண்ணீங்கன்னாக்கா அந்த ஒரு சமநிலை வந்துடும். பெருசாக கூத்தாடவும் மாட்டீங்க. இது டெம்பரரின்னு அப்படியே ஈஸியாக எடுத்துட்டு நீங்கள் செய்கிறத செய்வீங்க, வர்றதை அனுபவிச்சுக்கோங்க, லாபத்தை சேர்த்து வச்சிருவீங்க, பெருசாக கெடுக்காதபடி. இல்லை அந்த லாபத்தை ஃபர்தராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆசையோட பேராசையோட செயல்பட்டு உடம்ப மனசை பொருளாதாரத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்க மாட்டீங்க. கவனமாக மரியாதையை காப்பாற்றி கொள்ளும்படி நீங்கள் நடக்கிறதுக்கு மெடிடேஷன் வேணும். அப்போ தான் அந்த ஒரு சமநிலை வரும், இல்லாட்டி வராது. ஏன்னா இதுவரையில் ரொம்ப எல்லா வகையிலையும் சனி பகவான் சரியில்லை, குருவும் சரியில்லை, ராகு கேதுவும் சுமாராக தான் இருக்குது. கேது ஒண்டி ஏதோ அது எப்போ கிடைக்கும்னே தெரியாது, திடீர்னு கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இருக்கிறப்ப திடீர்னு இப்போ 5ஆம் இடம் போகிறப்ப பெருசாக ஆகும்னு என்னமோ நடக்க போகிற மாதிரி, என்னமோ கிடைக்க போகிற மாதிரி என்னமோ ஒரு இது இருக்கும். நீங்கள் பிரட்டி விடுவீங்க, உருட்டி விடுவீங்கன்னு என்னால் எல்லாம் முடியும்னு அந்த நம்பிக்கை வரும். அதனால தான் அதிர்ஷ்ட வித்தைன்ட்டு. குத்து மதிப்பாக செய்கிறது ஒர்க் அவுட் ஆகிடும், தைரியம் வரும். ஆய் பிரட்டிடலாம் உருட்டிடலான்னு அது செய்யக்கூடாது. உங்கள் லக்னம் அண்ட் ராசி வந்து உபயம், இப்படியும் அப்படியும் தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக லக்னாதிபதியாக போய் அவன் உச்ச வக்ரம் நீச்ச பலன்கிறப்ப பெருசாக கொடுத்து டோட்டலாக கெடுத்து விட்டுருவார். அது வந்து டோட்டலாக காணல் நீர் போலன்னு அந்த Introduction Video லேயே கொடுத்துருக்கேன். ரொம்ப கவனமாக இருந்தால் தான் தப்பிக்கலாம். இல்லாட்டி பெருசாக அதிர்ஷ்டம் கிடச்சிருச்சு, நல்ல இன்னமே நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்ட்டு நீங்கள் பெரிய பேராசையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பேரு கெடும், கெட்ட பேர் வரும், வார்த்தையை காப்பாற்றாத ஆளுப்பா அப்படின்னு சொல்லி மரியாதை புகழ் குறையிறது, இதெல்லாம் நடக்கும். மூத்தவங்க நல்லவங்களை இழக்கிற மாதிரிலாம் ஆயிடும். தந்தை போன்று உள்ளவர்கள் உங்கள் மேலே அப்படி ஒரு அன்பு அக்கறை, உங்கள் வளர்ச்சியில் அப்படி அக்கறை உள்ளவங்களெல்லாம் இழக்கிற மாதிரி பண்ணிடும். ஏதோ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதால திமிரில் நீங்கள் பிஹேவ் பண்ணி சிக்கலை ஏற்படுத்திக்குவீங்க. ஸோ மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புலங்கள், இப்போ இந்த பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் போல் இப்போ ரொம்ப ட்ரையாக இருந்த ஆளுங்களுக்கு இப்போ ஒரு நன்மை நடக்கும். நல்ல சூழல், நல்ல இது டெம்பரரி தான், ஓரளவு தான். அந்த சாப்பாடு போல தான். சாப்பாடு எவ்வளோ சாப்பிடுவீங்க? ஓரளவு தானே. அதளவுக்கு சாப்பிட்டுக்குங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக செய்யறது, ரொம்ப பெருசாக அந்த லாபத்தை வச்சு பெரட்டுறது, உருட்டுறது, பேராசையோட ஃபர்தராக முயற்சி பண்ணுறது, அதுக்கேற்றபடி ஆளுங்க வரும் அவங்கள கெடுக்கிறதுக்குன்னு. அது செஞ்சிட வேண்டாம். உங்கள் திறமைக்கெல்லாம் நீங்கள் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளுங்கன்னு யாராவது உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலம் ஆக்குவாங்க. அப்போ அதில் கவனம் வேண்டும். அது ஏதாவது செஞ்சு விட்டீங்கன்னா அப்புறம் தலைவனை ஏதோ அடி வாங்க வச்சுட்டாப்புல அப்படி இப்படின்னு அதை வடிவேல் விட்டெல்லாம் வரும் பாருங்க, அந்த மாதிரி ஆகிடும். மரியாதை போகிறது, புகழ் மரியாதை குறைவு ஏற்படுறதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். கிடைக்கிற மாதிரி இருந்து கடைசியில் அது சொதப்பலாக மாறும்.
அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. நீங்கள் பொதுவாக சேஃப்டி ப்ளே பண்ணுறவங்கங்கிறதால ஒரு எச்சரிக்கை உணர்வு நீங்கள் பொதுவிலேயே கடைபிடிப்பீங்க. அதனால் மற்ற ராசிக்காரங்க மாதிரி நீங்கள் இருக்க மாட்டீங்க. அது கிடைச்சாலும் நிதானமாக இருப்பீங்க. வெளியில் சொல்லாமல் அமைதியாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதை செய்யுங்க. அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இல்லாட்டி அதுலேயும் சேஃப்டி பண்ணிக்கிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணாமல் ஒரு இப்படியும் அப்படியும் குழப்பத்திலேயே ஒரு டென்ஷன்லேயே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதான் அந்த ஒரு நல்ல வித்தை, அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அந்த வித்தையை உங்களால் சரியாக காட்ட முடியாதபடி போயிடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலை வரும். சும்மா ஏதோ செய்வீங்க, எப்பா எல்லாம் கடவுள் அருள் பா அவர் தான், ஏதோ செஞ்சேன், ஏதோ என்னால் முடிஞ்சது செஞ்சேன் அப்படின்னு ஆச்சரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். இது பியூராக டெம்பரவரி, நிதானமாக செயல்படணும் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துறதுக்காக தான் இந்த வீடியோவே. மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம். மங்காத்தா ஆட்டம்னாலே மங்காத்தா படத்தை அந்த இன்ட்ரோடக்ஷனில் சொல்லியிருப்பேன். இது நினச்சதுக்கு மாறாக இருக்கிற மாதிரி, நல்லவங்க போல இருக்கிறவங்க கெட்டவங்களாகவும், கெட்டவர்கள் போல இருக்கிறவர்கள் நல்லவர்களாகவும் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கும். சூழல் எல்லாமே அப்படிதான் இருக்கும், உல்டாவாக இருக்கும். பார்க்கறது அப்படி கிடையாது. அதான் கண்ணால் பார்ப்பது காதால் கேட்பது அதுதான் உண்மைன்னு இல்லை, தீர விசாரிப்பது தான். அது மாதிரி தான் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா டீப்பாக இன்வால்வ் ஆகி ஒரு விஷயம்லாம் செய்வீங்க. குத்து மதிப்பில் ஏதாவது செஞ்சு மாட்ட மாட்டீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குடந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.